ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பாடுகளையும் பிசாசை கொண்டு வந்து பார்க்குறான். ஆனால் அவனை தப்பி கொள்கிற நாட்களாய் மாறட்டும். பிசாசு அகப்பட்டுறாதுங்க. ஹல்லேலூயா. எதிர்த்து நில்லுங்கள், விலகி ஓடுங்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறுங்கள். அப்படின்னா என்ன செய்யணும்? நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும். ஜபத்தில், வேத வாசிப்பில், பரிசுத்தத்தில் எப்போதுமே சோர்ந்து போய் ஒரே நிலையில் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஓடிக்கொண்டே இருங்கள். ஒரு சர்ச்சுக்கு வந்து ஒரு பிள்ளைகிட்ட கேட்டாங்க, உன்னுடைய ஆவிக்குரிய நிலைமை என்ன? அவள் சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப கவர்ந்தது. நான் ஒரு முறை அதை செய்தியில் பதிவு செய்தேன். முன்பு பாவத்துக்கு பின்னே ஓடிக்கொண்டிருந்தேன், இப்பொழுது பாவத்தை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிறேன். நல்ல வார்த்தை இல்லை. பிசாசுக்கு இடம் கூடாம அவன்கிட்ட சிக்கிக் கொள்ளாம விலகி ஓடுகிற அனுபவம். இதைத்தான் தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுல் எழுதுகிறார், பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடு என்று எழுதுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜப்பான் மக்கள் மீன் சாப்பாட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு தேசத்துல ஒரு பழக்கம். சைனா மக்கள் பாம்பெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு பழக்கம் இருக்கும்ல. வேலை நாடுகளுக்கு போனால் மாமிச உணவு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தென்னிந்தியாவில் ரைஸ் விரும்பி சாப்பிட்றோம். நார்த் இந்தியாவில் கோதுமையை விரும்பி சாப்பிட்றாங்க. ஓகே, அப்போது அவர்கள் வந்து மீன் சாப்பிட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி உடனே சமைச்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படினால கடற்கரையில் மீன் குறைஞ்சிச்சு. அப்போ ஆழ்கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி வரும்போது ஃப்ரீசரில் வச்சு கொண்டு வருவாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கலை. அந்த டேஸ்ட் பிடிக்காதனால என்ன பண்ணாங்கன்னா ஐடியா பண்ணாங்க. ஒரு தொட்டியை கொண்டு போய் அதில் கடல் நீரை பாய்ச்சி அதுக்குள்ளே மீனை போட்டு கொண்டு வந்தாங்க. அப்போ ஒரு தொட்டியில் என்ன செய்ய, ரொம்ப நேரம் ஓட முடியாது பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கும். அந்த உணவு அவங்களுக்கு பிடிக்கலை. அந்த டேஸ்ட் ஏன் ஒரு மாதிரி இருக்குது, உயிரோட தான் இருக்குது, ஆனால் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐடியா பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய தொட்டி வச்சுருப்பாங்க, அதில் மீன்களை பிடிச்சி போடுவாங்க, தண்ணி இருக்கும், அதில் ஒரு சுறாவை பிடிச்சி போடுவாங்க. சுறா என்ன செய்யும், கரைக்கு வர்றதுக்குள்ளாக ஒன்று ரெண்டு மீன்களை சாப்பிட்ரும். ஆனால் மற்ற மீன்கள் சுறாவுக்கு பயந்து ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அது ஆக்டிவாக இருந்தது. பழையது போல் ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீனுடைய டேஸ்ட் வந்துட்டு பாருங்க. சுறா உரட்டும் போது அது அகப்படாது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக மாறிட்டு. பிசாசனை விரட்டுறான், அவனுக்கு பிடிக்காது. ஜெபிக்கிறவங்களை பிடிக்காது, பரிசுத்தமாக வாழ்றவங்களை பிடிக்காது, உண்மையாக வாழ்றவங்களை பிடிக்காது. பிசாசுக்கு இடம் கூடாதுங்க. பேதுரு அப்போஸ்தலனை கொண்டு எழுதப்பட்ட வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
ஒன்று பேதுரு ஐந்து எட்டு.
ஆமென்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
ஏன் ஏன் ஆ எதிராளியாகிய பிசாசானவன், ஆமென்,
கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
எவனை விழுங்கலாமோ?
படித்தவனோ படியாதவனோ, ஏழையோ பணக்காரனோ, உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ, விசுவாசியோ பாஸ்டரோ, எவனை விழுங்கலாமோன்னு வகை தேடுகிறான். ஓடிக்கிட்டே இருங்க, சுறுசுறுப்பா இருங்க. ஹல்லேலூயா. ஏதோ ஒரு நிலையில் தங்கி விடாதிருங்கள், தேங்கி விடாதிருங்கள். பாருங்க, அந்த சுறா மீனுக்கு பயந்து எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப ஆக்டிவா இருந்துச்சான் அப்படி என்பது ஒரு புத்தகத்தில் வாசித்து அறிந்து கொண்டேன். கர்த்தர் நல்லவர். அந்த சுறுசுறுப்பாய் ஆவிக்குரிய நாட்டில் ஓடுகிற கிருபைகளை கர்த்தர் தருவாராக. பிசாசுக்கு விலகி ஓடுகிற கிருபைகளையும் கர்த்தர் தருவாராக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிசாசின் கையில் சிக்கிக் கொள்ளாமல் விலகி ஓடுகிற கிருபைகளை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.